அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மணவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சந்தோஷமும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் கர்த்தர் உத்தரவு கொடுத்தார். சரி, யாருக்கு கொடுத்தார் என்ற காரியத்தை யோபு ஒன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தில் வாசிப்போம். இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா, யோபுவுடைய யோபு எப்பொழுதும் தேவனுக்கு பயந்து பயந்து வாழ்கிறவனாக இருந்தான். இந்த காரியத்திலே இந்த உலகத்துக்குரிய சாத்தான் அவன் மேல் கண்பட்டது. அவனை எப்படியாக அந்த தேவன் மேல் அவன் வைத்திருக்கிற பயம், அந்த பயத்திலிருந்து தேவனுக்கு விரோதமாக இவனை என்னவாது செய்ய வேண்டும் என்று அவன் எண்ணிக்கொண்டு யோபுவை குறித்து கர்த்தரிடத்தில் நேரடியாக அங்கே போய் நிற்கிறான் சாத்தான். அப்பொழுது யோபு ஒன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம், கர்த்தர் சாத்தானை நோக்கி, இதோ அவனுக்கு உண்டானதெல்லாம் உன் கையில் இருக்கிறது, அவன் மேல் மாத்திரம் உன் கையை நீட்டாதே என்றார். அப்பொழுது சாத்தான் கர்த்தருடைய சந்நிதியை விட்டு புறப்பட்டு போனான். நீ யோபு என்னவனை செய்து கொள், ஆனால் அவன் ஜீவன் மேல் மாத்திரம் நீ கை வைக்கக்கூடாது என்று. இந்த உத்தரவை யார் கொடுத்தார்? இப்பொழுதும் இந்த உலகத்தில் சரி, அவனுக்கு எந்த அதிகாரமும் அல்ல. இந்த உலகத்தானுக்கு தேவன் அனுமதி கொடுக்காமல் எந்த காரியமும் அவனுக்கு செய்வதற்கு தேவன் அந்த அனுமதியை கொடுக்கலை. அந்த அதிகாரத்தை இன்றும் அவனுக்கு கொடுக்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது நீ அவன் உன் கையில் தான் இருக்கிறான், ஆனால் அவன் மேல் மாத்திரம் நீ கை போடாதே. இப்போ இந்த உத்தரவை கொடுத்ததே கர்த்தர் தான். இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா, அவனை கொண்டு யோபு எப்படிப்பட்டவன் என்று தேவன் அறிவார். இந்த காரியத்தில் அவன் என்னென்னவோ செய்து பார்த்தான், ஆனாலும் அவனால் யோபுவை ஜெயிக்க முடியவில்லை. ஏனால் யோபுவோட விசுவாசம். இங்கே நமக்கும் பார்த்தீங்கன்னா, வேதத்தில் சொல்லப்படி நம்ம தலையிலேருந்து ஒரு முடி விழுந்தாலும் அது பிதாவின் உத்தரவு இல்லாமல் விழாதென்று. அப்படி படுக்கும்போது சில நெருக்கமான ஒரு சூழ்நிலை நடக்கும்போது நாம் அடுத்த நேரத்தில் தேவனிடத்தில் கேட்போம், ஏன் இந்த நெருக்கம் எனக்கு மட்டும் ஏன் நடக்குது? இதை நாம் அவரிடத்தில் திரும்பி கேட்பதற்கு நமக்கு எந்த அதிகாரமும் அல்ல. ஆனால் நம்ம அந்த நேரத்தில் சந்தோஷப்படுகிற யாரென்றால் இந்த உலகத்தான் தான் சந்தோஷப்படுவான். என தேவன் நம்ம மேலே வைத்திருக்கிற நம்பிக்கை என்னவென்றால், எதை செய்தாலும் என் பிள்ளைகள் அவனை எதிர்த்து நிற்கக்கூடிய சகல அதிகாரம் நான் கொடுத்திருக்கிறேன், எதிர்த்து நிற்பார்கள் என்று. நாம் மீண்டுமாக தேவனிடத்தில் கேட்கும்போது, ஏன் எனக்கு இந்த மாதிரி உபத்திரம் வந்தது, நான் உங்களோட ஜெபத்துலேயும் வேத வாசிப்பில் நான் நல்லா தானே இருக்கிறேன், அப்போ ஏன் எனக்கு நடந்ததுன்னும் போது அங்கு பார்த்தீங்கன்னா தேவன் நம்ம மேலே வைத்திருக்கிற நம்பிக்கை கேள்விக்குறியாக தான் இருக்கும். ஆனாலும் தேவன் அவ்விடத்தில் நமக்கு ஒரு பலத்தை கொடுத்து அவன் வெட்கப்படும்படியாக தான் நம்மை மீண்டுமாக நிலைநிறுத்துவார். நம்மளோட ஒரே விசுவாசம், என் தேவன் எனக்கு எதை செய்தாலும் என் நன்மைக்காக மாத்திரம்தான் செய்வார் என்ற அந்த விசுவாசத்தில் வரும்போது மாத்திரம்தான் நமக்கு எந்த ஒரு சூழ்நிலையும் நம்மை ஜெயிக்க முடியாதுன்ற அந்த காரியம் நமக்கு விசுவாசமாக உறுதிப்படும். நீங்களே யோசித்து பாருங்கள், தன்னோட பிள்ளையவே நமக்காக பலியாக கொடுத்தார். அப்போ நம்ம எப்படி ஒரு துன்பத்தை அனுபவிக்கும்படியாக அவர் எப்படி செய்வார்? அதனால் என்ன நடந்தாலும் என் தேவன் எனக்கு ஒரு நன்மைக்காகவே இதை செய்தார் என்ற அந்த ஒரு விசுவாசத்தை நம்ம வரும்போது தான் நாம் தேவனில் முழுமையாக அவரை பற்றி கொள்வோம். மாத்திரமல்ல, அவர் நம்ம மீது வைத்திருக்கிற நம்பிக்கையும் சரி, நம்பிக்கையும் நம்முடைய விசுவாசத்திலும் மேலும் மேலும் பெருகுவதற்கு தான் தேவன் நம்மை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார்னு மாத்திரம் அந்த விசுவாசிச்சா போதும். அதற்காக ஒரு நாளும் தேவன் நம்மை பலவீனப்படுத்தவோ துக்கப்படுத்தவோ வேதனைப்படுத்தவோ அல்ல. இது எல்லாவற்றிலிருந்து சந்தோஷத்தையும் சமாதானத்தை கொடுப்பதற்கு மாத்திரம்தான் தேவன் நம்மை தெரிந்து கொண்டார். சரி, இதற்காக நன்றி செலுத்துவோம். பரிசுத்த ஆவியின் இந்த நாளிலும் அவர் வெளிப்படுத்துகிற வார்த்தைக்கு நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.